மாடு சூப்பர் மாடு வெட்டு பெற்று டாக்டர் ஜி ஆர் கார்த்தி வணக்கம் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் அடுத்து வர்ற மாடு பிஎஃப்சி அருண் மாடு அவனியாபுரம் பிஎஃப்சி அருண் மாடு அவனியாபுரம் பிஎஃப்சி அருண் பிரதர்ஸ் மாடு டாக்டர் ஜிஆர் கார்த்திக் சிறப்பாக வைக்கிற மாடு அவனியாபுரம் பிஎஃப்சி அருண் பிரதர்ஸ் மாடுப்பான் ஒருத்தர் மட்டும் மத்தாலே யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க அவனியாபுரம் பிஎஃப்சி அருண் பிரதர்ஸ் மாதிரி நான் தரமான மாறு வெற்றி பெற்றது டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு டிரெஸிங் டேபிள் அவனியாபுரம் சாமியார் கார்த்திக் சார்பாக அண்ணன் முருகன் மாடு அறிவுப்பம் அண்ணன் முருகன் மாடு அறிவு மாடு வெற்றி பெற்றது டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு டிரெஸிங் டேபிள் மாவட்டம் சிவாஜி சேர்ப்பாக பணந்தோப்பு நவீன் மார்க் பணந்தோப்பு நவீன் மருவ மதுரை மாவட்டம் மலகர கோவில் பதினெட்டாம் ஏ கருப்பண்ணு அந்த வில்ல தம்பி நாங்கள் வில்லையனுப்பா அவங்களுக்கு ஒன்றுக்கே தெரில யாருடா அந்த புள்ளிக்கோடா அந்த வில்லனுப்பாம் இல்லை தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேச திய கார்த்தி ஒரு மணமகினம் சார்பாக தீர் மாவட்டம் குலிகுத்தி மகன் நல்ல கலை நல்ல வீடை நல்ல முயற்சி நல்ல கலை வீரன் வீடு

திருமணி சமத்துல பி ஆர் கல்வியா மண்டையூர் மகேந்திரன் மறுப்பான் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பிறவி நாங்க அப்ப போக மாட்டேன் நினைக்கிறேன் பழனி மலை முருகன் கோயில் மாதிரி சேலம் மாவட்டம் கருமாபுரம் அப்பு குருஸ் மாதிரி படைய பார்ப்பான் அப்பு குருஸ் மாதிரி படைய பார்ப்பான் சைஸா போய் வாங்க முடியும் சேலத்து சிங்கம் கேரி மறுப்பான் டாக்டர் ஜி ஆர் கார்த்தியோட சேலம் சிங்கம் மாடு தேடிப்பா அவருடைய வளர்ப்பாக வளர்த்த காணி ஒருத்தர் மட்டும் ஆத்தாரே சூப்பர் மாடுங்க டாக்டர் ஜி ஆர் கார்த்தியோட வளர்க்கப்பட்ட காணி நாளை வெற்றி சூப்பர் மாடுமா சேலத்து சிங்கம் கேடி வெற்றி திருச்சி மாவட்டம் மணப்பாறை அவுகாதி மாடவு காதி காவல்துறை நடிக்கிறாங்க மாடவு காதி மணப்பாறை மெக்கானிக் மனோகர் மாடுமா மணப்பாறை மெக்கானிக் மனோகர் மாடு

தம்பில்ல அங்கே டேராய் டா நேரம் ஆயித்தான் அந்த பக்கம் வந்தாரும் வீடியோ போயிடுது மாற்று அந்த பக்கம் போயிருந்தேன் ஒரு திருப்பட்ட வந்தேன் தூதிரு பண்ணி படாயிருந்து சுதே கசிங் பை குதிக்க சிங்க பக்திருக்கு போனோம் அகிலேசினர் சுமா அப்படி போய் பொண்ணுங்களே பார்க்கறியும்

தெருக்குப்பட்டி வெள்ளையம்மன் ஐயனார் கோயில் பண்ணாங்க ஜி எஸ் ராஜசேகர் அவர்கள் மனு ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள் மாறி வைக்கப்பட்டது ஒருத்தர் மீட்டர் ஒருத்தர் உத்தரவு மதுரை மாவட்டம் முருகாஜ்பட்டி கண்ணாதன் கண்ணாதன் சிவர் தளபதி பிரபு மாடு மதுரை மாவட்டம் முருகர்பட்டி கண்ணாதன் சிவர் தளபதி பிரபு மாடு மாடு மாறு சூப்பர் மார்க்கெட்டு டாக்டர் ஜி எஸ் கார்த்திக் வழங்கும் ஒரு திரைசிங் டேபிள் சாமிபுரம் சார்பாக சரந்தாக்கி மாயகிருஷ்ணன் சரந்தாக்கி சந்தீர்பம்

தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பிரிவு மாநில துணைத்தலைவர் சிவா சார்பாக மதுரை மாவட்டம் முத்திரிப்பட்டி வினோத் வினோத் சிறப்பு சின்ன கருத்து அருமை எல்லாமே ஒருத்தர் மட்டும் தயவு செய்து டோக்கன் பண்ணி வாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு நடத்துற விழா ஊர் கூடி தேர் இழுத்தால்தான் திருவிழா நடக்கும் அது போல எல்லாரும் கடந்து ஜல்லிக்கட்டு என்னுடைய ராமூர்த்தி அப்போட சேர்ந்து நடத்திட்டு இருக்காங்க தயவு செய்து ஒத்துழைப்பு போடுங்க டோக்கன் ஏமாத்தி பிராடு பண்ணி அந்த மாதிரி வேலை பண்ணாங்க சூப்பர் மாதிரி